அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னுடைய பெயர் வந்து முன்னாள் வெங்கடேசன். இப்போ நேர்வழி கிடைச்சதுக்கு அப்புறமா என்னுடைய பேர் வந்து ஆதில். இந்து குடும்பத்தை சார்ந்தவன் தான் நான். எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா கோவில் பூசாரி. எங்கள் ஊர் பொது கோவிலுக்கு அவர் தான் வந்து பூசாரி. எங்கள் தாத்தா காலத்துல அப்படியே ஒரு தாத்தா தான் அந்த கோயில் ஏற்படுத்தினது அவர் தான். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்திருக்காரு. எங்கள் அப்பா இப்போ பார்த்துட்டு இருக்காரு. அது நான் சிறு வயசுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ திருவிழா நடக்கும். திருவிழா பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரில் போய் இந்த ஏதோ கரகம் சோடிச்சு அங்கேருந்து கொண்டு வருவாங்க. பூவெல்லாம் வடிச்சு எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒருத்தர் சாமி ஆடுவார். சாமி ஆடுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாமி ஆடி அவர் யார் கூப்பிட்டு விடுறாரோ அவங்க தலைமையில தான் அந்த கரகத்தை வச்சு கூப்பிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் நான் அந்த கரகம் சொல்லி கூட போகிறப்ப என்னோட பெரியவங்க கூட வராங்க. அவர் பார்த்தீங்கன்னா அந்த சாராயம் குடித்தார். நான் பார்த்துருக்கேன். அங்கே இந்த பட்டை சாராயம் அங்கேயே காய்ச்சி வைக்கிறதுலாம் பெரும்பாலும் இருந்தது அந்த அப்போ நான் சிறுவயதில் இருக்கும்போது. இப்போ நான் கண் கூட பார்த்தேன் அவர் குடிச்சிருக்காரு. அவர் தான் போய் அங்கே நிற்கிறாரு. அவர் சாமி ஆடி அவரை தான் கூப்பிட்டு இழுத்து விடுது அங்கே அந்த கரகம் தலைமையில வைக்கிறதுக்கு. இப்போ ரொம்ப சின்ன பையன். அப்போ இது எப்படி இது சரியாக இருக்கும், இது எப்படி சாமியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணால் அந்த கரகம் தூக்கி தலையில் வச்சாங்க. அவர் அங்கேருந்து எடுத்துட்டு வராரு. அப்புறம் ஒவ்வொரு வீடாக போகிறாங்க. ஒவ்வொரு வீடாக போகிறப்போ அந்த காலில் பாத பூஜை செய்வாங்க. தண்ணி ஊற்றி குங்குமம் மஞ்சா வச்சு காலில் விழுந்து கும்பிட்டு எல்லாம் பண்ணுறாங்க. யாருக்கு? அந்த அந்த சாராயம் குடிச்சவர் பார்த்தீங்களா, அவருக்கு. அது நம்மளுக்கு ஒரு விதம் அப்போ தோணுச்சு, இது எப்படி சரியாக இருக்கும், இது சரியாக பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு தேடல் எனக்கு அப்போவே ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இங்கே குலதெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னா திருவிழா நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அது சாராயம் படைக்கிறாங்க, சுருட்டு படைக்கிறாங்க, சாமிக்கு இதெல்லாம் படைக்கிறது சரியா அப்படின்ற மாதிரி எனக்கு அப்போது ஒரு தேடல் இருந்துகிட்டே இருந்தது. அப்போ அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என் ஸ்கூலில் நான் 10th படிக்கிறப்ப தாஜ்துன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு ஒருத்தன், க்ளோஸ் ஃப்ரெண்டு. நாங்கள் டேபிள் என் பக்கத்தில் தான் உட்காருவோம். ஒரு 4வது டேபிளில் தான் நாங்கள் உட்காந்துருப்போம். அந்த ரமலான் மாதம் பார்த்தீங்கன்னா முன்னாடி டேபிளில் உட்காந்துருக்கான். சார் மட்டும் பாடம் நடத்திட்டு இருக்காரு. அவன் வெளில போயிட்டு போயிட்டு எச்சம் முடிச்சுட்டு வந்து வந்து உட்காரான். அப்போ எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. அப்புறமா பாடம் முடிச்சு நான் கேட்டேன், என்னடா அது போல் பண்ணுறேன் அப்படின்னா, நாங்கள் நோன்பு வைப்போம். நோன்பு வச்சோம்னா காலையில் ஒரு 4:30 மணி 5 மணிக்கு சாப்பிட்டு அதோட 6 மணி தான் சாப்பிடுவோம். அது வரைக்கும் நாங்கள் எதையுமே சாப்பிட மாட்டோம், தண்ணி குடிக்க மாட்டோம், எச்சல் குடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ 10வது படிக்கிற பையன். இப்போ அதே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இது அமாவாசை இது பௌர்ணமின்னா இந்த வடை செய்கிறது. அப்போ தான் புதுசாக அந்த வடை அதிரசம் அது செய்வாங்க, செஞ்சுட்டே இருப்பாங்க, அம்மா செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா எடுத்து வந்து சாப்பிடுவோம். டேய் சாமி கண்ணை குத்துண்டா அப்படின்வாங்க. அது எப்படி சாமி கண்ணை குத்தும்? அதை எடுத்து வந்து நாங்கள் சாப்பிடுவோம். அந்த அந்த இறையச்சம் அப்படின்றது எங்களுக்கு வந்து அப்படிதான் இருந்தது. நல்லா வளர்ந்து பெரிய ஆள் வரைக்கும் ஒரு ஒரு பயம், அந்த சாமி மேல அந்த இது இல்லை. ஆனால் அப்படியே இங்கே அப்படியே ஆப்போசிட்டு. 10வது படிக்கிற பையன் அவ்வளோ ஒரு ஒரு இது, அது எப்படி, அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது எனக்கு அப்போ பார்க்கும்போது. ஆனால் அது அந்த காலகட்டத்தில் எனக்கு கிடைக்கல. அப்புறம் அதை பற்றி தேடல் இருந்து அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்து ரொம்ப பெருசாக ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு அது இஸ்லாம் எனக்கு கிடைக்க வந்தது. அதுக்கப்புறம் எனக்கு நேர்வழி கிடைச்சதுக்கப்புறமா நாங்கள் 4 சகோதரர்கள், 4 பேருக்குமே நேர்வழி கிடைச்சிருக்கு. அப்பா வந்து நம்ம கோயிலுக்கு பூசாரியாக இருக்காரு. ஆனால் அவருக்கும் நேர்வழி கிடைச்சிருக்கு. ஸோ அதனால் அவர் வந்து இப்போது இந்த இஸ்லாமிய கல்வி படிக்கிறதுக்காக ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காரு. இப்போ நம்ம சொல்லி கேட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்ச நாள் அவர் இஸ்லாமிய கல்வி படிக்கிறதுக்காக அம்மாவும் அப்பாவும் போகிறதா இருக்காங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு சகோதரரோட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், ஒரு செல்வந்தர், அவர் ரொம்ப வயசானது, நல்லா தான் இருக்காங்க, ரொம்ப லேட்டாக தான் தெரிய வந்தது அவங்கள வளர்த்தது தான் அவங்க அம்மா, அவங்க உண்மையான அவங்க அம்மா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க அது போல் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து அப்படி பேசினாராம். அவர்கிட்ட பேசும்போது, வாழ்க்கையில் ஒரு முறையாவது நான் என்னை பெற்ற அம்மாவை நான் பார்த்துடணும், எப்படியாவது எப்படி இருப்பாங்க என்னன்னு எனக்கு தெரியாது, எனக்கு ரொம்ப லேட்டாக தெரிய வந்தது, ஒரு முறையாவது நான் அவங்கள வந்து பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டதாக சொன்னார். அவர் அந்த கண்ணில் அப்படி ஒரு இருந்ததுதான், அப்படி இருந்தது அவர் ஏக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரர் பேசியிருந்தார். இப்போ நான் அப்படிதான் பார்க்குறேன். இப்போ எனக்கு சிலை வழிபாடு இருக்கும்போது நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், அந்த எண்ணெய் ஊற்ற அபிஷேகம். இப்போ அப்பா இல்லை அப்படின்னா நானும் போயிட்டு பண்ணுவேன். ஏன்னா ஏதாவது ஒரு நல்ல நாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போவாங்க. அப்போ அதில் வேலை விஷயம் வெளியூர் போயிருப்பார். அப்போ அவர் இல்லாத போது நான் செஞ்சுருக்கேன் அது. ஆனால் அந்த நேர்வழி கிடைச்சதுக்கு அப்புறமா இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நம்மளை படைச்ச கிரியேட்டர் வந்து மனுஷனால படைக்கப்பட்டது போய் வணங்க முடியுமா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளை படைச்ச கடவுள் இதுக்கு இல்லை அப்படின்னும் போது அந்த அந்த ஒரு ஒரு இது அவர் எப்படி இருந்தார், அந்த என்னுடைய அம்மாவை பார்க்கணும் ஒரு இயக்கத்தை எப்படி இருந்தால் அந்த ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. நம்ம இதுக்கு முன்னாடி இருந்தது வேற, இப்போ இங்கே வந்து நம்ம உண்மையான கடவுள் என்னன்றதை நம்ம இங்கே பார்க்குறோன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னும் கொஞ்ச நாள்ல அப்பா போகிறதா இருக்காங்க, அப்பாவும் அம்மாவும். அவர் சீக்கிரமாக அது இஸ்லாமிய கல்வி அவருக்கு கிடைக்கணும் அப்படின்றது நான் இறைவனோட வேண்டிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.